ஆ? உறவுகளே, நான் சுவிஸ் மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய நாட்டில், அதிலும் வந்து கொழும்புல மெரினா பீச்சில் கடற்கரையில் நிற்கிறோம். இப்போ வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து முதலாவது நாள், நாங்கள் வந்து இறங்கி முதலாவது நாள், தாயகத்தில் முதலாவது நாள். இந்த முதலாவது நாளில் நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் காலை சாப்பாடெல்லாம் முடிச்சிட்டோம். காலை சாப்பாடை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா சாப்பாட்டிலையுமே டேஸ்ட் பண்ணியாச்சு. தோசை, அப்பம், ரம்புட்டான், மங்குஸ்தான் நிறைய சாப்பிட்டோம் நாங்கள். இப்போ வந்து ரம்புட்டான் மங்குஸ்தான் இங்கே சீசன் என்றபடியாக எங்களுக்கு நிறையவே கிடைச்சிது. டேபிள் ஃபுல்லாக எங்களுக்கு ரம்புட்டானும் மங்குஸ்தானும் தான் கிடைச்சிது. அதோட மாம்பழம், கொய்யாப்பழம், அப்படி நிறைய பழங்கள் சாப்பிட்டோம். சொல்லப்போனால் இடியப்பம், கோழிக்கறி இப்படின்னு சொல்லி அங்கே என்னென்ன சாப்பாடு இருந்ததோ அதில் எல்லாத்துலேயுமே டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நல்ல ஒரு காலை பொழுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10, 10:30 மணி தான் இருக்கும் இங்கே. அழகாக இந்த காலை எங்களுக்கு புலர்ந்திருக்கு. தொடர்ந்து நீங்கள் இந்த காணொலியை பாருங்கோ. பார்க்குறதுக்கு முதல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வாங்கோ, நாங்கள் மிகுதியான காணொலிக்குள்ளே போவோம். பாலப்பம், பாலப்பத்துக்கு சம்பளம் தந்திருக்கோம், சீனி சம்பளம், மசால் தோசை, ரம்புட்டான், பழங்கள் பாருங்கோ நிறைய வந்து. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மசால் தோசை. பாருங்க, கறியெல்லாம் மசால் தோசை சம்பளம். கடல் காற்று அந்த மாதிரி வீசுது பாருங்க. நாங்கள் காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு இதில் காற்று எடுத்துக்கொண்டு நிற்கிறோம். கடல் அலைந்த சத்தம் உங்களுக்கும் கேட்குதுன்னு நினைக்கிறேன். தென்னை மரம் பாருங்கோ, எவ்வளோ ஆசையாக இருக்குது பார்க்க. இங்கேயும் இருக்குது தென்னை மரம்.
ஏற்கனவே உங்களுக்கு இந்த ஹோட்டலின் கீழ்ப்பகுதியெல்லாம் நான் காட்டியிருக்கிறேன். இருந்தாலும் இந்த முறையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கோ. மெரினா பீச். இது இந்த ஹோட்டலில் இருக்கிற நீச்சல் தடாகம் பாருங்கோ, எப்படி எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி நல்லா அழகாக இருக்குது. அந்த நீச்சல் தடாகத்துக்குள்ள நல்ல பூ மரங்கள் எல்லாம் நிற்கிது பாருங்கோ. நல்ல வடிவாக செய்திருக்கணும். நல்ல வெயில் அரிக்குது. நல்லபடியாக நல்ல இயற்கை ரம்யத்தோடு அமைஞ்சிருக்குது பாருங்க. இங்கால கடல், இங்கால ஸ்விமிங் பூல், ஹோட்டலின் ஸ்விமிங் பூல் நல்ல அழகாக இருக்குது. இந்த இதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு உயர்ந்த கட்டடம் ஒன்றும் இருக்குது. உங்களுக்கு நான் இந்த பூவை பற்றி தான் சொல்ல போகிறேன் பாருங்க. இந்த பூ வந்து சிங்கள மக்கள், அதாவது சிங்கள இனத்தைச் சேர்ந்தவர் கூடுதலாக தங்களுடைய சமய வழிபாடுக்கு வந்து இந்த பூவை வந்து எடுத்துக்கொள்ளுவினம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய சிகை அலங்காரத்துக்கும் இந்த மலர்களை பாவிச்சு கொள்ளுவினம். பாருங்க எவ்வளவு அழகாக இருக்குதுன்னு சொல்லி. அநேகமாக சிங்கள பகுதிகளில் இந்த மரங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். யாழ்ப்பாணத்திலும் இது இருக்குது. நிறைய சடைச்சு பூத்து காய்ச்சி இருக்கு, பூத்து குலுங்கும். யாழ்ப்பாணத்திலும் இது நல்ல வடிவாக நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கிறேன். அங்கேயும் இந்த பூமரம் இருக்குது. ஆனால் இதை வந்து சிங்கள மக்கள், அதாவது பௌத்த இனத்தை சேர்ந்தவர்கள் தங்களுடைய பூசைக்காக இந்த மலர்களை வந்து கூடுதலாக பாவிக்கிறது. அதே நேரத்தில் நான் நிறைய பார்த்துருக்கிறேன். அவை வந்து சிகை அலங்காரங்களுக்கெல்லாம் இந்த பூக்களை கூடுதலாக பாவிக்கிறதை நான் பார்த்துருக்கிறேன். பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி. அதுவும் வந்து இந்த கடற்கரைக்கு பக்கத்தில் இந்த ஸ்விமிங் பூல் அமைஞ்சிருக்குது. அந்த ஸ்விமிங் பூலுக்கு நடுவில் இந்த இப்படியான ஒரு பகுதியை அமைச்சு அதுக்குள்ளே இந்த மரத்தை நாட்டி நல்லா அழகாக வளர்த்திருக்கிறோம். பாருங்க பூத்து நல்லா அழகாக காட்சி அளிக்குது. பார்க்கவே நல்ல ஆசை. பாருங்க இந்த நீளத்துக்கு வந்து இந்த மரத்தை நட்டிருக்கிறோம், அழகுக்காக நட்டிருக்கிறோம். பாருங்க அழகாகவும் இருக்குது. இதுல இருந்து ஒரு நல்ல ஒரு வாசனை ஒன்று வரும். அந்த வாசனையும் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இயற்கையோட இந்த கடலோட இந்த நீச்சல் தடாகத்துக்கு பக்கத்தில் இந்த மரம் இருக்கிறது உண்மையில ஒரு ரம்மியமான ஒரு அழகை கொடுக்குது. இதில் நல்ல சரியான வெயில் அடிக்குதுங்க, சரியான வெயில் இருந்தாலும் இந்த மரத்துக்கு கீழே இந்த கடல் காற்றுக்கு பக்கத்தில் நிற்கல எங்களுக்கு அது வெயில் பெருசாக தெரியல, ஒரு குளிர்மையான நிலைமை தான் தென்படுது. என்றபடியாக அது எங்களுக்கு ஓகேயாக இருக்கிறது. இந்த பூவை வந்து பெருஞ்சாமந்தி பூ என்று கூட சொல்லுவினம், அழைக்கப்படுகிறன்னு சொல்லி சொல்லப்படுகினம். அழகுக்காக கூடுதலாக வளர்க்கப்படுகிறதாகவும் சொல்லப்படுது. பாருங்க, இந்த நீட்டுக்கு இந்த மரம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளவு வடிவாக இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. மேலே எல்லாம் நிறைய பூக்கள் எல்லாம் பூத்து பூத்து காய்ச்சி கொண்டு இருக்குது. பார்க்க மிகவுமே ரம்மியமாக இருக்குது. பூக்கள் குறைவாக இருந்தாலும் அதனுடைய கொப்புகள் வந்து கிளைகளாக பரவி மிகவும் அழகாக காட்சியளிக்குது. பார்க்குறதுக்கு எங்களுக்கு மிகவும் ரம்மியமாக இருக்குது. பாருங்க, இதுவும் ஒரு பகுதி. இதுதான் இது இந்த வாசல் பகுதி. இங்கே துவாய்கள் எல்லாம் எங்களுக்கு அந்த நீந்துறவர்களுக்கு துவாய் எல்லாம் சப்ளை பண்ணிக்கணும். அந்த இடம் தான் இந்த இடம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதால் தான் வாரது போகிறது எல்லாமே இதால் தான். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த மரங்கள் எல்லாமே நல்ல வடிவாக அழகாக இதுக்கு அழகு படுத்துகிற முகமாக நல்ல அழகாக வளர்த்து வச்சிருக்கணும். இங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீந்துற இடங்கள் இருக்குது, சின்ன சின்ன நீச்சல் தடாகங்கள் இருக்குது.
சூரியன் சாப்பிட்றீங்களா? உங்களுக்கு சரி வராது.
ஆ?
நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
ஆ. நல்லா இருக்கு.
எனக்கு அந்த வாசனை பிடிக்காது.
பிடிக்காது.
நம்ம ஆட்டோ ஓட்டுறதானே.
ஆ?
சரி சார், ஒரு சேல் ஒன்று போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
ஆ?
ஒரு சேல் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
எங்க?
இந்த எங்கே பக்கத்தில் வந்து இன்னைக்கு கடைசி நாள் அரசாங்கம் சேலு. இன்னைக்கு 50% டிஸ்கவுண்ட். நீங்கள் இந்த பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 2 லிட்டர் பெட்ரோல் கொடுப்பாங்க. இன்னைக்கு காலையிலேருந்து ஒன்றுமே இல்லை சார் சவாரி.
ஆ.
யூரின் ஸ்டேஷன் போட்டிருக்காங்க. யூரின்
ඒ ගහලා දෙනවා. අනේ ගහලා
நீங்கள் எடுக்க தேவையில்லை, உங்களுக்கு 2 லிட்டர் பெட்ரோல் கொடுப்பாங்க. அது பெரிய விஷயமா இருக்கும்.
ඒක දැන් ඒ අවශ්‍ය දේවල් ඔක්කොම මට අරන් දෙනවා. ඒ ටික අරන් දෙනවා නේ.
மேடம், 2 லிட்டர்.
எப்படி இருக்கு? ஆ? வாசம் அப்படித்தான் இருக்கும், ஆனால் டேஸ்டாக இருக்கு. டேஸ்டாக இருக்கு, உடம்புக்கு நல்லது.
ගහලා දැල් වලින් රෝල් කරලා දැල් රෝල් ඇතුළට යවන්න ඕනේ පොල්ලේ. මොකද ලස්සන.
வாங்காம காசு கொடுக்குறீங்களா? எவ்வளவு?
මේක දාලා දෙන්න බෑග් එක.
பிடிக்கல.
அந்த
ஐயா, இது காசு எடுங்க. எடுங்க. காசு எடுங்க.
මාරු සල්ලි මාරු සල්ලි.
ஆ.